Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு வியாழக்கிழமை அதிகாலையில் நான் செய்த வேலைகள், பூஜைகள், இதை பற்றி தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு சிஸ்டரும் அழகழகாக கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டே வரீங்க. ஒரு சில கமெண்ட்ஸும் இதில் நான் கொடுத்துருக்கேன், வாங்க பார்க்க ஆரம்பிக்கலாம். லதா தர்ஷினி அப்படிங்கிற சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க, உங்களின் ஒவ்வொரு பதிவும் அருமை சகோதரி. உங்கள் வீட்டின் நுழைவாயில் பசுமை நிறைந்ததாக இருப்பதை பார்க்கும்போது மனதிற்கே மிக ஆசையாக உள்ளது. ஒரு வீட்டை எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நீங்கள் பகிர்வது வாழ்த்த வார்த்தை இல்லை சகோதரி. நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். செம பாசிட்டிவ் எனர்ஜி சிஸ்டர், வாழ்க வளமுடன் சகோதரி அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். உங்களுடைய வாழ்த்தும் உங்களுடைய அன்பு ஆதரவும் எனக்கு எப்போதுமே கிடைக்கணும். அதுதான் எனக்கு அடுத்த லெவலில் என்னை வந்து கூட்டிகிட்டு போகும். அதனால் ஒவ்வொரு சிஸ்டரும் இதே மாதிரி எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா உங்களுடைய வாழ்த்து தான் எனக்கு ரொம்ப பூஸ்டிங்காக இருக்குது. அடுத்து சந்தியா ஜெயக்குமாரி அப்படிங்கிற சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய நேமை வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. My name is Sandhya. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து கள்ளக்குறிச்சி. உங்களை மாதிரி தான் நானும் கடவுள் நம்பிக்கை அதிகம். உங்கள் முகம் காட்டி பேசுங்கள். என் நேமை நீங்கள் வந்து சொல்ல வேண்டும். எனக்கு 2 சன் இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் அட்வொகேட். லைஃப்பில் மன கஷ்டம், கடவுள் நம்பிக்கையில் தான் காலம் தள்ளிக்கிட்டு போகுது. உங்கள் வீடியோ தான் எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே கூடிய சீக்கிரம் மாறும் சகோதரி. கவலைப்படாதீங்க. கவலைகளை விட்டுட்டு அடுத்து உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றியே நினைங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய இடத்திற்கு நீங்கள் செல்லுவீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே அப்படியே பனி போல் கரைஞ்சிரும். என்றைக்குமே வந்து யாரும் கவலைப்படாமல் இருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரகாஷ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து, அக்கா உங்களை பார்த்து நானும் poojai ஸ்டார்ட் பண்ண அக்கா. முருகருக்கு டியூஸ்டே வெற்றிலை தீபம் போட்டேன். 48 டேஸ். என் ஹஸ்பண்டு குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அக்கா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அக்கா. ரொம்ப thanks அக்கா. உங்களால் தான் அக்கா இந்த சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். என்னாலேன்னு சொல்கிறத விட உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய கடவுளுக்கு நீங்கள் பண்ணுற poojai, உங்களுடைய வேண்டுதல், அதனால தான் வந்து இந்த மாற்றம் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஹாப்பியாக இருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாழுங்க சிஸ்டர். அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீ கண்ணா அப்படிங்கிற ஐடியிலேருந்து முழு பதிவு கொடுங்க சிஸ்டர். நீங்கள் வாசல் அலம்பி செடிகளுக்கு தண்ணீர் விட்டு கோலமிடுவது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஃபுல்லாக ஒரு பேராகிராஃப் மாதிரியே அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு அளவுக்கு தான் இதில் வந்து கொடுக்க முடிஞ்சது. அவங்க என்ன அப்படின்னா ஒரு சில வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா வாசல் தெளிக்கிறது அதெல்லாம் காட்டாமல் kolam போட்டதுலேருந்து அப்படியே காட்டுறேன் இல்லையா. சில டைம் இப்போ kolam போட்டு முடிச்சதுக்கப்புறமே காட்ட ஆரம்பிப்பேன். ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்திரிச்சதுலேருந்து வாசல் கூட்டி வாசல் தெளிக்கிறது, செடிகளுக்கு தண்ணி விடுறது எல்லாமே கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அது வந்து ஒரு மன ஆறுதலாக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் நான் வந்து உங்களுக்கு அதே மாதிரியே வீடியோஸ் கொடுக்குறேன். இப்போ வியாழக்கிழமை காலையில் அதிகாலையிலே எந்திரிச்சாச்சு. 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு நம்ம வாசலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி ஏற்கனவே போட்ட kolam எல்லாமே வந்து அப்படியே இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்து நம்மளுடைய routine வேலையை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்து நிலைவாசல் எல்லாமே வந்து அந்த கோலமெல்லாம் வந்து ஒரு கிளாத்தில் வந்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் செடிகளுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி விட்டுக்கிறேன். எப்போதுமே காலையில் எந்திரிச்சு வாசல் கூட்டின உடனே அடுத்து வந்து நான் வந்து ஃபுல்லாக லைட்டாக செடிகளுக்கு அப்படியே மேலாப்பில் அப்படியே மலைச்சாரல் மாதிரி தண்ணி விடுவேன். அப்படி விட்டோம் அப்படின்னா இந்த மணி பிளான்ட் செடி எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து தழைய ஆரம்பிக்கும். அதே போல் நீங்கள் வெற்றிலை கொடி வச்சுருந்தாலுமே வந்து இது மாதிரி பட்டும் படாமல் அப்படியே மலைச்சாரல் மாதிரி எல்லா செடிகளுக்குமே விடுங்க. அதோட இலைகள் எல்லாமே வந்து நல்லா வந்து கழுவி விட்டோம் அப்படின்னாவே அந்த டஸ்ட்டு படியாது, பூச்சியெல்லாம் இருந்தாலும் பூச்சி பிடிக்காது. செடிகளில் நல்லா ஹெல்த்தியாக நல்ல ஒரு க்ரீனாக வந்து சூப்பராக வளர்ந்து வரும். அதனால் வந்து தொடர்ந்து இதே மாதிரி தினமுமே செய்யுங்க. தினமுமே தண்ணி விட்டால் செடிக்கு வந்து நல்லது இல்லை, இல்லை வந்து வேர்கள் வந்து அழுக ஆரம்பிக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதாவது வேரில் படாத அளவுக்கு மேலாப்பில் அந்த செடிகள் விடுங்க. கொஞ்சம் தான் வந்து தண்ணி இறங்குமே தவிர ஃபுல்லாக வந்து செடிகளுக்குள்ளே தண்ணி போகாது வேருக்குள்ளே. அதனால் செடியை கழுவி விட்டது மாதிரி பிடிச்சிட்டு அப்படியே தண்ணி விடுங்க. இப்போ நான் வந்து ஊருக்கு போயிருந்தப்போ இங்கே முன்னாடி வச்சுருந்த வெத்தலை கொடி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே காஞ்சு போய் இருந்தது. இப்போ நான் வந்து இந்த ஒரு வாரம் கூட ஆகலை, ஒரு 5 நாள் தான் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து அந்த செடி மறுபடி நல்லா வந்து கொழுந்து விட்டு தழைய ஆரம்பிக்குது. எதனால் அப்படி தழைய ஆரம்பிக்குது அப்படின்னா நான் கொடுக்குற உரம் அண்டு என்னோடய கைப்பக்குவம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நான் இதே மாதிரி தினமும் காலையில் எந்திரிச்சோடனே வந்து ஃபுல்லாக வந்து வாசலுக்கு விடுற தண்ணியை வந்து செடிகளுக்கு எப்போதுமே விடுவேன். அதனால தான் வந்து நல்லா வந்து மறுபடியும் ஹெல்த்தியாக வந்து தழைய ஆரம்பிக்குது. நான் என்ன உரம் கொடுக்குறேன் அப்படின்னா இது வரைக்கும் எந்த ஒரு செடிகளுக்குமே நான் கெமிக்கல் உரம் கொடுக்கவே இல்லை. இது வரைக்கும் வச்சதுலேருந்து நான் எந்தெந்த செடி வச்சு வளர்த்திட்டு வரணும் இது வரைக்கும் எந்த ஒரு செடிக்குமே வந்து கெமிக்கல் உரம் கடையில் வாங்கி கொடுத்ததே இல்லை. நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற காய்கறி கழிவுகள் அண்டு பார்த்தீங்க அப்படின்னா அரிசி களைஞ்ச தண்ணி தான். இந்த மணி பிளான்ட் செடியெல்லாம் இந்த அளவுக்கு நல்ல க்ரோத்திங்காக இருக்குது அப்படின்னா ஃபுல்லாக வந்து அரிசி களைஞ்ச தண்ணி மட்டும்தான் இந்த செடிகளுக்கு கொடுக்குறேன். இதுவுமே நல்லா புதர் மாதிரி இருந்தது. இன்னும் ஃபுல்லாக அந்த சைடு வச்சுருக்க தொட்டிகள் எல்லாமே வந்து மணி பிளான்ட் நிறைய இருந்தது. நான் ஊருக்கு போன உடனே இங்கே உள்ள பக்கத்தில் யாரோ வந்து பறிச்சிட்டாங்க. ஆனால் யாருன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்படியே வேரோடவே பறிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதை பார்க்குறப்பவே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது வந்துட்டு. ஏன் அப்படின்னா நான் வந்து அந்தளவுக்கு வளர்த்து வச்சுட்டு போயிருந்தேன்.
ஃபுல்லாமே ஏற்றி விட்டுருந்தேன். ஃபுல்லாக நம்ம நிலைவாசல் முழுவதுமே வந்து ஃபுல்லாக வந்து செடிகளை ஏற்றி விட்டுருந்தேன். கிட்டத்தட்ட 2 மாதம் பக்கம் நம்ம இந்த வீட்டில் இல்லை இல்லையா. இப்போ பக்கத்தில் உள்ளவங்க யாரோ ஃபுல்லாமே அந்த தொட்டியில் உள்ள செடிகளை ஃபுல்லாக பறிச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது நான் வரும்போது எப்படி அப்படியே வறண்டு போய் கிடந்ததுன்னு. இந்த ஒரு 5 நாளில் எந்த அளவுக்கு நல்லா தழைஞ்சி வருது பாருங்கள். இப்போ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி களைஞ்ச தண்ணி தான் வந்து நான் செடிகளுக்கு இந்த செடிகளுக்கெல்லாம் ஊற்றுறேன். பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை கொடி நல்லா அடர்த்தியாக இருந்ததுங்க, சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து நான் வீடியோ எடுக்க ஆரம்பிப்பேன், ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் அது பார்க்குறக்கு. ஆனால் இப்போ காஞ்சி போய் அந்த இலைகள்லாம் வந்து கொட்டிருச்சு, பழுத்தெல்லாம் கொட்டி போயிடுச்சு. இப்போ மறுபடி இப்போ நான் வந்து அதுக்கெல்லாம் வந்து உயிரோட்டம் கொடுத்து அதுகளெல்லாம் வளர வச்சிட்ருக்கேன். அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் எப்போதும் போலே நிலவாசலில் தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த தீபம் ஏற்றிக்கிறேன். இப்போ இந்த நிலைவாசலில் நான் ஏன் வந்து தொடர்ந்து தீபம் ஏற்றுறேன் அப்படின்னா, நான் பிரம்ம முகூர்த்தத்திலே ஏற்றுறேன், இல்லை நல்லா வந்து விடிஞ்சதுக்கப்புறமும் 6 மணி ஆனதுக்கப்புறமும் தீபம் ஏற்றுறேன் அப்படின்னா எனக்கு அது வந்து செட் ஆயிடுச்சு. இன்னொன்று வந்து வாழ்க்கை வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸோடு போயிட்டுருக்குது, நல்ல நல்ல காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தொடர்ந்து இது மாதிரி நம்ம செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பலனை கொடுக்கும். கண்டிப்பாக எல்லா சகோதரிகளுமே முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி வந்து வீட்டில் நீங்கள் செய்யுங்க. இப்போ நம்ம வீட்டில் பூத்த பூ இருக்குது இல்லையா, அதை பறித்து வந்து துளசி மாடத்துக்கு நான் வச்சு விட்டுக்கிறேன். இப்போ அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து நிலைவாசல் ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிக்கலாம். இப்போ ஒரு சிஸ்டர் வந்து நேற்று கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி தான் வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு சிஸ்டர் தான் அந்த கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சமையல் இதெல்லாமே அந்த வீடியோவில் கொடுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க ஒரு சில டிப்ஸ் மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் செய்கிற வேலைகள் காலையிலேருந்து நான் என்ன வேலைகள் செய்கிறேனோ அதை தான் என்னால் எடுத்து கொடுக்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் இந்த பூஜைகள்லாம் செய்கிறதுக்கே 20-30 நிமிஷம் வீடியோ வந்துடுது. அதுக்கப்புறம் கொடுத்தோம் அப்படின்னா பார்க்க மாட்டீங்களோ அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து அடுத்தடுத்த இதை நான் அப்படியே கட் பண்ணிடுறது. மற்றபடி வேலைகள் செஞ்சிட்டே தான் இருக்கிறோம். சமையல் காலையில் டிஃபன் செய்வோம், மதியம் வந்து சாப்பாடு செய்வோம், அதுக்கு குழம்பு ரசம் பொரியல் எல்லாம் செய்வோம். அதே மாதிரி ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா வீடு கூட்டுறதுலேருந்து தீபம் வைக்கிறதுலேருந்து ஈவினிங் டீ போடுறதுலேருந்து எல்லா வேலையும் தொடர்ந்து நம்ம செஞ்சிட்டே தான் இருப்போம் இல்லையா. எல்லாம் அதுபோல் செடிகள் எல்லாம் க்ளீன் பண்ணுறது இந்த வேலைகள் எல்லாமே செய்வோம். ஆனால் ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து ஒவ்வொரு வேலைகளை செய்யும்போது இந்த வீடியோக்குள்ளே ஃபுல்லாக நம்ம ஆட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஃபுல்லாக வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போகுது. இதை நம்ம ஸ்பீடாக நம்ம ஓட்டி விட்டு கொடுத்தாலும் பிடிக்க மாட்டேங்குது. எல்லா சிஸ்டரும் பார்த்தீங்கன்னா வீடியோ பழைய மாதிரி இல்லை சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எப்படி கொடுக்குறதுன்னே எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது. அதனால் பகுத்து பகுந்து பாதி பாதியாக கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ காலையிலேருந்து இந்த வேலைகள் செய்கிறேன் அப்படின்னா இதுக்கப்புறம் நான் என்ன வேலைகள்லாம் வீட்டில் செய்கிறேன், எப்படியெல்லாம் செடிகளை பராமரிக்கிறேன் அப்படிங்கிறத நான் செய்கிற வேலைகளை ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 3 பதிவாக கொடுக்குறேன். பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். தொடர்ந்து இதே மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. ஏன் அப்படின்னா எனக்கு இந்த வேலைகள்லாம் பிடிக்கிது, நான் வந்து மனதார செய்கிறேன், நல்ல நல்ல விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் kolam போடுறதுலேருந்து இதுதானே பெண்களுக்கு முக்கியம் இல்லையா? இப்போ காலையில் எந்திரிக்கிறோம் அப்படின்னா ஒரு பெண்களுக்கு என்ன தேவை? வாசல் தெளிக்கிறது, kolam போடுறது, தீபம் வைக்கிறது, சாம்பிராணி காட்டுறது, அதுக்கப்புறம் நம்ம வீட்டு வேலைகளை எப்போதும் போல் செய்கிறது. இதுதான் ஒவ்வொரு பெண்களும் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய வேலைகள். இப்போ இதை தானே நான் செய்கிறேன், இதை தானே நான் எடுத்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் நான் வந்து எனக்கு பிடிச்சிருக்குது நான் கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு வேளை போரிங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இது வந்து நான் தப்பாக சொல்ல வரலை, நீங்களும் எனக்கு தப்பாக சொல்லலை, நீங்கள் கஷ்டப்பட வேணாங்கிறதுக்கு வேண்டி தான் நானும் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நானும் மாற்றிக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து நிறைய இதை உள்ளே சேர்க்க ஆரம்பிக்கிறேன். ஆனால் என்ன அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, ஸ்கிப் பண்ணிடுறீங்களோ, பார்க்க மாட்டேங்கிறீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக கொடுத்தாலுமே வியூஸ் அவ்வளோவா போகிறதில்ல. அப்படிங்கிறப்போ ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறப்பவே அந்த டைம் பார்ப்பாங்க, இந்த வீடியோ எத்தனை நிமிஷம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் பார்ப்பாங்க இல்லையா? இப்போ நம்மளுமே ஒரு வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா அப்படி தான் பார்ப்போம். அப்போ அதிகமாக இருந்ததுன்னா பார்க்க விரும்ப மாட்டாங்க. அதனால தான் வந்து இப்படி கொடுக்குறேன். உங்களுக்கு ஒருவேளை அந்த வீடியோலாம் பிடிச்சிருக்குக்கா, நீங்கள் இதே மாதிரி கொடுங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை ஏதாவது மாற்றிக்கணுமா அப்படிங்கிறத பற்றியும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் சிஸ்டர். ஏன் அப்படின்னா நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக வந்து நிலைவாசலில் அழகாக மங்களகரமாக kolam போட்டு தீபம் ஏற்றி சாம்பிராணிலாம் காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் poojai அறைக்கு வந்தாச்சு. இப்போ வந்து பண்ணாரியம்மனுக்கு முன்னாடி நான் வந்து தீபம் ஏற்றுறேன். வியாழக்கிழமை இன்னைக்கு ஃபுல்லாக வந்து சிலையெல்லாம் வந்து நல்லா ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டேன். இந்த சிலைக்கு வந்து நம்ம அபிஷேகம்லாம் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து மண் சிலை, மண்ணால் செஞ்சுருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பெயிண்டிங் தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து பண்ணாரியம்மன் கோவிலில் நான் வாங்கினேன். இதை ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த பண்ணாரியம்மன் சிலை எங்கக்கா வாங்கினீங்க, ரொம்ப உயிரோட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதை நான் வந்து பண்ணாரியம்மன் கோவில் திருவிழாவுக்கு போன வருஷம் போயிட்டு வரும்போது இந்த சிலை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ பிடிச்சது. உண்மையாலுமே அவ்வளோ உயிரோட்டமாக இருப்பாங்க. ரொம்ப பிடிச்சு நான் வாங்கிட்டு வந்தேன். அதுலேருந்து நான் அம்பாலை வச்சு வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படியே ஒரு கோவில் மாதிரி, ஒரு கோவிலில் எப்படி இருக்குமோ அப்படி தான் அந்த அம்மன் வந்து இருப்பாங்க. அப்படியே உயிரோட்டமாக அமர்ந்து உட்கார்ந்துருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஃபுல்லாக தண்ணியில எல்லாம் நல்லா கழுவிட்டு ஃபுல்லாக டஸ்டெல்லாம் படிஞ்சு போயிட்டு ஏற்கனவே வச்ச பழைய மஞ்சள் குங்குமம் எல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு இன்றைக்கி முதல் முதலாக நம்ம வீட்டில் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் poojai ரூமில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். ஏன் அப்படின்னா இங்கே வந்து நிறைய சிலைகள் வச்சுருக்கேன். அது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும். இப்போ வியாழக்கிழமை ஃபுல்லாக நான் வந்து ஈவினிங் அந்த வேலைகள் தான் செஞ்சேன். அடுத்தடுத்த பதிவில் நம்மளுடைய poojai ரூமையும் நான் வந்து காட்டுறேன். இப்போ ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, உங்களுடைய poojai ரூமை ஃபுல்லாக காட்டுங்க சிஸ்டர், poojai ரூம் டூர் வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ஏற்கனவே வந்து poojai ரூம் டூர் வீடியோ கொடுத்துருக்கேன், பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிக்கும். எல்லா தெய்வங்களும் தத்ரூபமாக உயிரோட்டமாக இருப்பாங்க நம்ம வீட்டில். அவ்வளோ தெய்வங்களை நான் வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறேன். கண்டிப்பாக அந்த poojai ரூம் டூர் வீடியோ பிடிக்கும். நான் வந்து அதோட அந்த வீடியோவுடைய லிங்கை வந்து கமெண்ட் செக்ஷனில் முதல் கமெண்ட்டாக நான் பின் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் அம்பாளுக்கு முன்னாடி பஞ்சபூதங்களையும் வேண்டி 5 முக தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாம்பிராணி ஃபுல்லாக காட்டி விட்டு ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு தெய்வீகமாக அப்படியே இருந்தது. வீடே பார்க்குறக்கு கோவில் மாதிரி இருந்தது. நல்ல காலையில் அதிகாலையிலே மணி சவுண்டு நம்ம வீட்டில் தான் கேட்கும். அந்த அளவுக்கு தான் வந்து நம்மளுடைய வீடே வந்து ஒரு பூசாரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் நம்மளுடைய வீடு இருக்கும். அப்படியே நல்லா மணி அடித்து சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நிறைஞ்சி இருக்கும். எப்போதுமே நீங்கள் வந்து poojai செய்கிறீங்க அப்படின்னா காலையிலேயோ அல்லது சாயந்தரமோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் poojai அறையில் poojai செய்கிறீங்க அப்படின்னா நல்லா மணி அடித்து சாமி கும்பிடுங்க. அந்த மணி ஓசை வந்து வீட்டில் கேட்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் அப்படி தான் வந்து நல்லா மணி அடித்து தான் சாமி கும்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் அந்த மணி நம்ம வாங்கும்போதும் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நல்லா வந்து கணீர்னு சவுண்டு கேட்கணுங்க. நம்ம கோவில்லாம் கேட்டிருப்போம் இல்லையா, அந்த சவுண்டு மாதிரி நல்லா கணீர்னு கேட்குற மணியாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு சில மணிகள் வந்து சவுண்டு வந்து மாறும். அப்படி இல்லாமல் நல்லா மணியாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வீட்டில் இருந்து ஒரு அம்மா ஊருக்கு போயிட்டு அல்லிப்பூ செடி வந்து கொண்டு வந்து அந்த டப்பில் போட்டு வச்சுருக்கேன். அது இன்னும் தழைஞ்சு வரலை, அது அப்படியே உள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கிச்சனுக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த கருப்பட்டி இருக்கு இல்லையா, கருப்பட்டி ஊருக்கு போயிட்டு அம்மா ஊருக்கு போயிட்டு வரும்போதே வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த கருப்பட்டி டீயில் தான் இப்போ வந்து டீ வச்சு எல்லாருமே குடிச்சிக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. அந்த வாசம், அந்த மனம், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் அது கூட ரொம்ப சூப்பராக இருக்குது. இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தினால குட்டி குட்டி அச்சா வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அதை வந்து நல்லா கல்லில் தட்டிட்டு எப்போதும் போல் நம்ம டீ போட்டு சாப்பிட்றதா ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ அதுதான் வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து நான் போட்டு கொடுக்குறேன். இந்த பனங்கருப்பட்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினலாக இப்போ எங்கேயுமே கிடைக்கிறது இல்லைங்க. பெரும்பாலும் கிராமங்களில் விற்கிறப்போ அங்கே பனைமரம் நிறைய இருக்கும். இப்போ எங்கள் ஊர்லெலாம் வந்து பனைமரம் நிறைய இருக்கிறதுனால அங்கே வந்து ஒரிஜினல் கருப்பட்டி கிடைக்கும். வெளியிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பட்டின்னு சொல்லி விற்பாங்க. ஆனால் அது வெல்லமாக தான் இருக்கும். வெல்லம் ஆச்சு இருக்குதுல்ல, அது மாதிரி தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா பார்த்து வாங்குங்க. கொஞ்சம் உடச்சி வாயில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரிஜினல் கருப்பட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் சுறுசுறுன்னு நம்ம வந்து இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ஒரு மாதிரி வித்தியாசமாக தெரியும். அதுதான் ஒரிஜினல் கருப்பட்டி. அப்படி பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் டீ சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்ல ஒரு வாக் போகலாம் அப்படின்னு ஒரு 20 நிமிஷம் வாக் போகலான்னு சொல்லிட்டு த்ரெட்மில்லில் வாக் போனேன். அப்படியே வந்து முருகருடைய பாட்டு வந்து அப்படியே டிவியில் ஓடிட்டு இருந்தது. நல்ல ஒரு அபிஷேகம் ஆராதனையெல்லாம் நடந்துகிட்டே இருந்தது. அதை பார்த்துட்டு அந்த பாட்டை கேட்டுகிட்டே அப்படியே வந்து ஒரு 20 நிமிஷம் மட்டும்தான் வாக் போனேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டிலே ஒரு என்னை வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு திட்டக்கூடிய ஒரு மாஸ்டர் ஒருத்தர் இருக்கார். திட்டுன்னு சொல்ல முடியாது, என் மேலே அவ்வளோ ஒரு அக்கறை எடுத்துக்குவேன். அப்படி என்னோட பையன், ரெண்டாவது பையன் வந்து ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன் அப்படி பிஏ. அவன் அங்கேருந்து ஹாஸ்டல்லேருந்து தினமும் ஈவினிங் வந்து கேட்பான், அம்மா நீங்கள் வாக் போனீங்களா, எவ்வளோ நிமிஷம் வாக் போனீங்க, இன்றைக்கி என்னென்னலாம் எக்ஸசைஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்பான். அப்படி அவன் வந்து என் உடம்புல அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது கேர் எடுத்துக்குவான். அப்படி ரொம்ப வந்து கேர் எடுத்துக்குவான். அப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்பான் எப்போதுமே வந்து ஈவினிங் எவ்வளோ நேரம் வாக் போனீங்க, என்னென்னலாம் இன்றைக்கி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அவனுக்காகவே நான் வந்து வாக் போகிறது மாதிரி இருக்குது. முதல்ல வந்து வெளியில் போயிட்டுருந்தோம். இந்த மார்கழி மாதம் வந்ததுக்கப்புறம் பனி ஆரம்பித்தோடனே வெளியில் போக முடியல. இப்போ எல்லாம் அப்படியே அப்படியே அதெல்லாம் மாறிடுச்சு. இப்போ மறுபடியும் தொடர்ந்து போக ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி இப்படி வீட்டிலேயே த்ரெட்மில் இருக்கிறதுனால அதிலேயே போய்க்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வியாழக்கிழமை காலையிலேருந்து ஒரு 5 மணிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 7:30 வரைக்கும் நான் செய்த வேலைகள், பூஜைகள் இதை பற்றி இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.